எந்தாயும் நீ எனக்கரும் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையார் தந்தாகதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமராமரை நாயகனே யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்தது அதனால் பூவேன் நயல் போய் புணர்வின் நாமே நடவி நடவி இனியே எம்மான் மகளைத் திருடும் திருடன் எம்மான் முருகன் திரவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றனுமே அம்மா பொருள் ஒன்று ஞானறிந்திரனே இனியான மனோசிலை மீதுனதான் அணியார அரவிந்த மரும்பு மதோ பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாதி மோக தயாபரனே தூக்கும் பருவத்துறை தோய்ந்த கல்வியும் சொச்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்தருள்வாய் வடநூற் கடலும் தேக்கும் செழுந்த முச்செல்வமும் தொண்ட செல்லாவில் நின்று காக்கும் கருணை கடனே சகல கலாவல்லியம்.